அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, காரணம் ஞாயிற்றுக்கிழமை ஏன் சொல்கிறேன்னா, சனிக்கிழமையும் ஏகாதசி இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வைஷ்ணவ ஏகாதசி. இந்த வைஷ்ணவ ஏகாதசிங்கிறது ஏன் அன்னைக்கு அப்படிங்கிறதுக்கு பல முறை நான் காரணங்களை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருவர் அவங்களுடைய முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டுன்னுட்டு ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். மேலையார் செய்வனகன் என்று ஆண்டாள் சொல்கிறதால அதை பின்பற்றலாம். இதுதான் பின்பற்றணும், இதுதான் பின்பற்றக்கூடாதுன்னுட்டு இல்லை. வைஷ்ணவர்கள் அந்த பிரின்சிபிள் பிரகாரம் பின்பற்றக்கூடிய நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால இதுக்கு வைஷ்ணவ ஏகாதசின்னுட்டு பேர். அது கேலண்டரில் கரெக்டாக போட்டிருக்கோம். அதுக்கு காரணமும் சொல்லியாச்சு. அது ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளிலே இந்த ஏகாதசி வருது. இந்த ஏகாதசிக்கு ரமா ஏகாதசின்னுட்டு பேர். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம என்ன ஏகாதசி விரதம் இருந்தாலும் கூட அவனுடைய அருளை அவன்தான் தர வேண்டும். அந்த தருவதற்கான ஒரு ஏக்கத்தின் பிரதிபலிப்பு தான் இந்த ஏகாதசி விரதம். நம்மாழ்வார் ஒரு அற்புதமான பாசுரத்தில் சொல்றார். தொழுது மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு. எப்படி செய்யணுமா? தொழ வேண்டுமா இறைவனை? அப்ப ஆழ்வாரே இதுல சொல்லிடுறார் எப்படி தொழ வேண்டும், ஏகாதசி அன்னைக்கு எப்படி தொழ வேண்டும். மாமலர் கொண்டு தொழ வேண்டும். அதனால வாசனையுள்ள பரிமள மலர்கள், முக்கியமா துளசி, அதுக்கு மாமலர்ன்னுட்டு பேர். மாமலர்னா சிறப்பா எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பதாலேயே அதற்கு ஒரு பெருமை வந்துருதான். அதனால மாமலர் கொண்டு தொழுது, மலர்களை கொண்டு தொழ வேண்டும். அடுத்தது பாருங்க, மாமலர் நீர் கொண்டு தொழ வேண்டும். சால கிராமம் இருந்தா அபிஷேகம் பண்ணணும், தூய்மையான நீர். அவ்வளவு சர்வ சுலபன் என்பதற்காக ஆழ்வார் இந்த பாசுரத்தில் எம்பெருமானை சாதிக்கிறார். ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்ப கஷ்டமான விரதம் கிடையாது, எளிமையான விரதம் என்பதை காமிக்கிறாரு. அப்ப அடுத்து என்ன பண்ணணும்? தீர்த்தத்தினாலே எம்பெருமானை வழிபட வேண்டும். அடுத்தது பாருங்க, தொழுது மாமலர் நீர் சுடர் கொண்டு. சுடர்னா என்ன? ஒரு நெய் விளக்கு. ஒரு நெய் விளக்கு கொண்டு எம்பெருமானை தொழ வேண்டும். தூபம் கொண்டு, தூபம் கொண்டனா ஒரு சாம்பிராணி, ஒரு கூளத்தை இட்டாவது புகைக்க வேண்டும் அப்படின்னுட்டு உரையாசிரியர்கள் சொல்வார்கள். ஒரு கூளத்தை இட்டாவது, ஒரு 4 வைக்கலை போட்டு கொளுத்தியாவது அந்த புகையை காமிக்கணுமா. அப்போ எவ்வளவு சர்வசுலபனாக எம்பெருமான் இருக்கிறான் என்பது இந்த பாசுரத்தில் தெரிகிறது அல்லவா? இந்த பாசுரத்தை அன்னைக்கு சொல்ல வேண்டும். தொழுது மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு எழுதும் என்னும் இது மிக ஆதலில்.
இதை கூட ஏன் இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுறேன்னுட்டு எம்பெருமான் நினைப்பானா. எப்படியும் ஒரு மலரை கொண்டு போட்டாலோ ஒரு சுடர் கொண்டு போட்டாலோ ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுறேன் என்னை அடையிறதுக்கு? ஏன்னா ஆழ்வார் சொல்றார் இல்லையா, உன் வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டாம். ஒருவேளை சாப்பிடாட்டியும் என்னுடைய அடியவன் சாப்பிடவில்லையேன்னுட்டு எம்பெருமான் நினைப்பானா. அதனால இவ்வளவு சிரமப்பட்டு எனக்கு பூஜை பண்றியா, அதுவும் உனக்கு மிகையாம். இது சின்ன விஷயம் கூட எம்பெருமான் மிகையா நினைப்பானா. பழுதில் தொல்புகழ் பாம்பனை பள்ளியாய். ஏன் பாம்பனையை சொல்றாருன்னா, அங்கே ஆதிசேஷன்தான் அனந்தன், எல்லா கைங்கரியம் செய்யக்கூடியவர். அதனால பாம்பனை பள்ளியாய் தழுவுமாறு அறியேன் உனதாள்களை. எப்படித்தான் உன்னுடைய திருவடியை நான் பிடிக்க முடியும்? இது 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 செஞ்சாலும் கூட இதை மிகையா நினைக்கக்கூடிய உனக்கு நான் எந்த பூஜையை செய்து நான் பலனை பெற முடியும்? என்ன அழகான பாட்டு பாருங்க. இந்த பாட்டு மனம் ஒப்பி இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு நம்ம ஆராதனைக்கு எளியனான எம்பெருமானுக்கு இந்த ஏகாதசி விரத பலனை சமர்ப்பிக்க வேண்டும். இதுக்கு ரமா விரதம் என்னட்டு ஏன் வந்ததுங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. முசுகுந்தன் அப்படின்னுட்டு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னனுக்கு சந்திரபாகா என்னட்டு ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை வளர்ந்த உடனே அந்த முசுகுந்தன் என்ன பண்ணுவான்னா, பெருமாள் பக்தன், எந்த விரதம் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணுங்கிறத தண்டோரா போட்டு அறிவிச்சிட்டான். அவ்வளவு மக்களும் ஏகாதசி விரதம் இருந்ததாலே அந்த ஊரே செழிப்பாக இருந்தது. ஊரே செழிப்பாக இருந்தது. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள புங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். நல்ல பசுக்களெல்லாம் ஓஹோன்னுட்டு இருக்குமா. சென்னலெல்லாம் வான் உயரத்துக்கு வளர்ந்து ஒரு நெல்லு போட்டால் ஓராயிரம் நெல் வளருமா. காரணம் மழை வளம் நீர் வளம் இவ்வளவும் இந்த ஏகாதசியினுடைய விரதத்தினாலே ஐஸ்வர்யம் பொழிந்தது. அதனால முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த ஏகாதசி விரதத்தை பார்த்தீங்கன்னா அங்கே கட்டாயமாக்கி விட்டான். இந்த சந்திரபாகா வளர்ந்தாள். வளர்ந்த உடனே ஒரு மன்னனுக்கு அவன் மணம் செய்து கொடுத்து விட்டான். அந்த மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி அவனுக்கு பெரிய அளவில் நாலேஜ் இல்லை. ஒரு நாள் ஏகாதசி அன்னைக்கு இந்த ஊரில் வந்து மாட்டிக்கிட்டான். அப்போ அவனுக்கு சாப்பாடே கிடைக்கல. ஏன்னா யாருமே இந்த ஊரில் சமைக்கலை. அதனால் அவன் ரொம்ப பலகீனனாகி இறந்து விட்டான். ஏகாதசி அன்னைக்கு இறந்ததினாலே அவனை என்ன பண்ணாருன்னா, மன்னன் வந்து கொண்டு போய் நதியில் போட்டு விட்டார். இந்த சந்திரபாகா என்கிற பெண் கணவன் இறந்தாலும் கூட அந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடித்து நிறைவு செய்தாள். அந்த நிறைவினுடைய பலனாக அந்த இறந்த அவனுடைய கணவன் உயிர் பெற்று விட்டான். திருமார் அருளாலே உயிர் பெற்று தேவபுரம் என்கின்ற ஒரு நகரத்தை ஆளக்கூடிய தகுதியை பெற்றான். ஆனாலும் கூட அந்த தேவபுரம் என்பது ஸ்திரமில்லாமல் இருந்தது. அதனாலே அந்த ஸ்திரம் அதற்கு ஒரு வலிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திரபாகா தன்னுடைய ஏகாதசி விரதத்தினுடைய புண்ணிய பலன்களையெல்லாம் தத்தம் செய்து அந்த நாட்டை வளமாக்கி மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக தன்னுடைய கணவனுடன் வாழ்ந்தாள் என்பது இந்த ஏகாதசி மகாத்மியத்தில் ரமா ஏகாதசி அன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கதை. இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க வேண்டும், துவாதசி அன்னைக்கு பாரணை பண்ண வேண்டும், எம்பெருமானுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் பாட வேண்டும், அவனுடைய அஷ்டாட்சர மந்திரங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஓத வேண்டும். நீயே சரண், உனக்கு என்ன செய்தாலும் உன்னுடைய திருவருள் கிடைக்குமாறு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று சரணாகதி செய்ய வேண்டும். அதற்கான அற்புத நாள்தான் இந்த கார்த்திகை மாதம் ரமா ஏகாதசி தினம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.